எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த பகுதியில் கும்பராசிக்காரங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கும்பராசிக்காரங்க வந்து கொஞ்சம் தந்திரமானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா கும்பராசிக்காரங்க வந்து இந்த இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்படுவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எங்கே எப்படி இருந்துக்கணும், எந்த இடத்துல நம்ம வீரத்தை காட்டணும், எந்த இடத்துல நம்ம திறமையை காட்டணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் கண்டு தான் செயல்படுவாங்க. தந்திரமாக சாமர்த்தியமாக வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவாங்க. கும்பராசிக்காரங்க வந்து எதையுமே ரிலாக்ஸாக பண்ணுவாங்க. ஒரு வேலை, அவசரமான வேலை அப்படின்னா கூட எது கஷ்டப்படுற, எதுக்கு அவசரப்படுற, ரிலாக்ஸாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க பொறுமையாக இருப்பாங்க, எந்த ஒரு காரியத்தையுமே பொறுமையாக செஞ்சு முடிப்பாங்க. கும்பராசிக்காரங்க வந்து நிறைய நேரங்களில் வந்து அவசரப்படுவாங்க. நினச்சது உடனே நடக்கணும், கேட்டது உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது தப்புங்க. சில விஷயங்கள் நம்ம நினச்ச உடனே நடக்கலாம். ஆனால் எல்லாமே நம்ம நினச்ச உடனே கிடைச்சிரும், நினச்ச உடனே நடந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாதுங்க. அது ரொம்ப தப்புங்க. கும்பராசிக்காரங்க நிறைய விஷயங்களில் காத்திருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஸோ அந்த காத்திருப்பு, பொறுமை இதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப அவசியம். கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நிறைய அனுபவத்தை கடந்து வந்திருப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க நல்ல அனுபவசாலி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி கும்பராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செஞ்சோம் அப்படின்னா ஸோ கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பராசிக்காரங்க வந்து கான்ஃபிடென்ட் பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கும்பராசிக்காரங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. அதாவது விஜய் சார் சொல்கிற மாதிரி தான், நான் அவரோட முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. நான் சாதிச்சிருவேன், நான் ஜெயிச்சிருவேன், என்னால் முடியும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. அதுதான் கும்பராசிக்காரங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த கெஸ் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப நல்லா வரும். ஒருத்தர் பேசியிருக்கும் போது இவன் அடுத்து என்ன பேசுவான் அப்படின்றத ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஒரு மூவிஸ் பார்க்கும்போது அடுத்த சீன் என்ன வரப்போகுது, இதோட கிளைமேக்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஒரு காரியத்தை செய்யும் போது கடைசியாக என்ன நடக்கும் அப்படின்றத கெஸ் பண்ணுவாங்க. இந்த யூகம் சார்ந்த விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நிர்வாகத்திறமை அதிகமாகவே இருக்குங்க. அதாவது கும்பராசிக்காரங்க ஒரு வேலையை கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா நல்லபடியாக முடிச்சு காட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு யார் யாரை எப்படி வேலை வாங்கணும், எந்த நேரத்தில் எப்படி வேலை வாங்கணும், எந்த நேரத்தில் எப்படி பேசணும், எதை எப்படி செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து தன்னுடைய டீமை மேனேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை தான் வேலை செய்கிற இடத்துல தனக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நிர்வாகம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. கும்பராசிக்காரங்களை நம்பி எப்பேற்பட்ட காரியத்தையும் நம்பிக்கையோடு கொடுக்கலாம். அதே சமயத்தில் கும்பராசிக்காரங்க வந்து எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சுலபமாக முடிச்சு காட்டுவாங்க. ஒரு போர் அப்படின்னா கூட தான் கூட யுத்தம் செய்கிற எல்லாத்தையுமே motivate பண்ணி எல்லாரையும் தற்கொலைப்படையாக கூட மாற்றிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு நாலேஜ் இவங்களுக்கு இருக்குது. தான் கூட வேலை செய்கிறவங்ககிட்ட அந்தளவுக்கு இயல்பாக பழகுவாங்க.
அன்பாக பாசமாக நடந்துக்குவாங்க. உதவி உதவிகள் செஞ்சு நல்ல பேர் எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களை சுற்றி இருக்கிறவங்க, இவங்க கூட வேலை செய்கிறவங்க இவங்ககிட்ட உண்மையாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட உண்மையான ஆட்களை தான் இவங்க கூட வச்சுருப்பாங்க. ஸோ ஆளுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பேசி வேலை வாங்கி எப்பேற்பட்ட கஷ்டமான வேலையாக இருந்தாலும் செஞ்சு முடிச்சிருவாங்க. ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நிர்வாக திறமை அதிகமாகவே இருக்குது. கும்பராசிக்காரங்க வந்து இந்த ஆன்மீகம், பக்தி இதெல்லாம் கொஞ்சம் அதிக நாட்டம் உடையவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் அப்படின்றது எந்த பிரச்சனையும் இல்லை. பட் பக்தி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சாமி பேரை சொல்லி ஏமாத்துறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பக்தி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மூட நம்பிக்கையோடு எதையும் செய்யாதீங்க. மூட நம்பிக்கையோடு வர்றவங்களையும் நீங்கள் நம்பாதீங்க. கும்பராசிக்காரங்க வந்து கலைநயம் மிக்கவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து டிசைன் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் நல்லாயிருக்கும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த கலர் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த வீட்டுக்கு இந்த பெயிண்ட் கலர் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கரெக்டாக டிசைன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா கூட கும்பராசிக்காரங்களை கூட்டு போய் ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நல்ல டிசைனான ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு கலைநயம் உள்ளவங்க தான் நம்ம கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க வந்து ஆரோக்கியம், உடற்பயிற்சி, யோகா, மருத்துவம் இதெல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க அதிகமாக விரும்புவாங்க. கும்பராசிக்காரங்க வந்து ஃபிட்டாக இருக்கணும், நம்ம அழகாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தான் ஒரு ஞான உதயம் உண்டாகும். இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் கும்பராசிக்காரங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க, நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க, நிறைய ஏமாந்துருப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை தான் தாண்டி வந்திருப்பாங்க. ஸோ வாழ்நாளில் நிறைய பிரச்சனைகளை சமாளித்து நிறைய அனுபவம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க, நிறைய அனுபவத்தோடு இருப்பாங்க. இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே அவங்களுக்கு நல்ல அனுபவத்தோட, நல்ல கல்வி அறிவோட, நல்ல ஞானத்தோடு இருப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கட்டும். ஸோ இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்கள், உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் அவங்க செய்கிற எல்லா காரியங்களுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. கும்பராசிக்காரங்க வந்து தான் வாழ்நாளில் நல்ல மனைவி, ஒரு நல்ல வருமான வாய்ப்பு, இது ரெண்டு மட்டும் அமைச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களை யாராலும் ஜெயிக்கவே முடியாதுங்க. நல்ல மனைவி அப்படின்னா எல்லாருமே நல்ல பொண்ணுங்க தான். பட் இவருடைய கேரக்டருக்கு பொருத்தமான ஒரு கேரக்டர் வந்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா கும்பராசிக்காரங்க வந்து நிறைய எதிர்பார்க்குறவங்களா இருப்பாங்க. அன்பு, சமாதானம், விட்டு கொடுத்து போகிறது, ஆலோசனை, இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்களுடைய துணை வந்து கும்பராசிக்காரங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும், கும்பராசிக்காரங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கணும், கும்பராசிக்காரங்க வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறவங்களா இருக்கணும். கும்பராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய துணைக்கும் மேட்சிங்காக இருக்கணும். நான் வந்து ஜாதகத்தை சொல்லலைங்க, இயல்பாக கேரக்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். கும்பராசிக்காரங்க தனக்குன்னு ஒரு நல்ல வீடு, வேலைவாய்ப்பு அல்லது வருமானம், மனைவி, இதெல்லாம் அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களை வாழ்க்கையில் யாராலையும் ஜெயிக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு எந்தெந்த வேலையெல்லாம் ரொம்ப சூட் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். போலீஸ், ஆர்மி, விவசாயம், இன்ஜினியரிங்கு, மருத்துவ சம்மந்தப்பட்டது. பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லாவே வருங்க. பிஸ்னஸ்னால் கோட் சூட்டு போட்டுக்கிட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்ற பெரிய பெரிய பிஸ்னஸ் அப்படின்னு இல்லை, சின்னதாக ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது கூட பிஸ்னஸ் தானே. ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பிஸ்னஸ் நல்லாவே வரும். ஸோ கும்பராசிக்காரங்க ஏதாவது சுயதொழிலை கற்றுக்கங்க, யார்கிட்டயாவது அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து வேலையை கற்றுக்கங்க, பிஸ்னஸ் பண்ணுங்கள், வாழ்க்கையில் நிறைய அச்சீவ் பண்ணுவீங்க. கும்பராசிக்காரங்க வந்து சேவை மனப்பான்மை இருக்கிறதுனால சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா சில பேர் வந்து எம்எஸ்டபிள்யூ பண்ணிவிட்டு சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டியில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அது மாதிரி ஏதாவது ட்ரஸ்ட்டில் ஜாயின் பண்ணி நிறையா சர்வீஸ் பண்ணலாம், இல்லை சர்வீஸ் ரிலேட்டடாக ஜாப் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்ல கரியராக இருக்கும். அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா வரும். ஆலோசனை சொல்கிறது, கவுன்சிலிங் கொடுக்கறது, இல்லை கால் சென்டரில் வேலை செய்கிறது. ஸோ இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பேஸ் பண்ணி வந்து ரொம்ப நல்லா வரும். ஸோ பேச்சு திறமையை வளர்த்துக்குங்க. பேசணும் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லா வருங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்த்துக்குங்க. வக்கீல், அப்புறம் இயற்கை சார்ந்த தொழில்கள், இயற்கை சார்ந்த வேலைகள், சினிமா துறை, அப்புறம் அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, இயற்கை மருந்து, இதெல்லாம் அவங்க நல்லா வருங்க. அதே மாதிரி பரம்பரை தொழில் வந்து கும்பராசிக்காரங்க டேக் ஓவர் பண்ணாங்கன்னா அதுவும் அவங்க நல்லா பண்ணுவாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல அரசியல் வருங்க. அரசியலில் உங்களுக்கு நல்ல கரியர் இருக்குது. ஸோ கும்பராசிக்காரங்க அரசியல் எதாவது ட்ரை பண்ணுங்க. நாட்டில் யார் யாரோ அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு மக்களை பாடாப்படுத்துகிறாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க நீங்களும் அரசியலில் சாதிச்சு காட்டுங்க. ஒரு அதிகாரத்துக்கு வாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. உங்களை மாதிரி நல்லவங்க தான் நாட்டுக்கு தேவை. ஸோ இப்போ பார்த்த வேலைகள்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அப்போ மற்ற வேலைகள்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு சூட்டபுளாக இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இதெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஆனால் லட்சக்கணக்கான வேலைகள் இருக்குது. ஸோ எது எது நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சேவை செய்யும் எண்ணமுடைய கும்பராசிக்கார நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்தடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.